தேர்ட் இயர் வந்துட்டுமே இனிமேல் காலேஜுக்கு அடுத்த சீனியர் ஆக போது நம்ம தான் ஒரு வைப்பில் சுற்றிட்டு இருந்தோம். அந்த நேரம் பார்த்து தான் டிபார்ட்மெண்ட் ஹெச்ஓடி வந்து ஒரு மீட்டிங் கண்டக்ட் பண்ணாரு. சரி, படிச்ச மனுஷன் ஏதோ சொல்ல போறாரு அப்படின்ட்டு அந்த மீட்டிங் அட்டன் பண்ணோம். அதில் அவர் என்ன சொன்னாருன்னு பார்த்தீங்கன்னா, அரியர் இருந்தால் கிளியர் பண்ணு, ஜாப் இருந்தால் சர்ச் பண்ணு, அவர் இன்டர்வியூக்கு முதல்ல அப்ளை பண்ணு.
7 தக்காளி பழம், 8 சப்போட்டா பழம், 9 கொய்யா பழம்.
நான் உனக்காக தான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
இருக்கிற பிரச்சனையில் காலேஜில் வீக்லி ஒன்ஸ் நான் முதல் கிளாஸும் அதுக்கு ப்ராஜெக்ட் சப்மிஷன் வேறு கண்டக்ட் பண்ணுறாங்க.
சி, அதான் பிரச்சனையே.
நான் புலம்புற பார்த்தாலே நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க இந்த வீடியோ வந்து எந்த கண்டென்ட் ரிலேட்டடாக போக போகுதுன்ட்டு. Naan Mudhalvan Phase 2 document எப்படி கிரியேட் பண்ணுறது, தென் நான் ஆல்ரெடி வந்து Phase 1 வந்து எப்படி டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணுறது ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதை கீழே டிஸ்கிரிப்ஷன் வீடியோலையும் மேலே வந்து நேவிகேஷன் பார்லையும் கொடுத்தேன், செக் பண்ணி பாருங்க. Document overview. நம்ம Phase 2 project டாக்குமெண்ட்டை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு மொத்தம் 5 ஹெட்டிங்ஸ் இருக்குது. அது என்னென்னு ஒன்று ஒன்றா பார்ப்போம். ஃபர்ஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா சொல்யூஷன் டிசைன் அண்ட் ஆர்கிடெக்சர். இதில் நம்ம என்னத்தை மென்ஷன் பண்ணோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ப்ராப்ளத்தை வந்து எப்படி நம்ம ஓவர் கம் பண்ணுறோம், தென் அதுக்காக நம்ம என்னென்ன டெக்னிக்ஸ் யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத இங்கே மென்ஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். தென் நம்ம செகண்டாக பார்க்க போகிறது என்னன்னா ஸ்டேட் ஸ்டாக் செலெக்ஷன் அப்படிங்குவாங்க. இது அபவுட் நம்ம சாஃப்ட்வேர் பொறுத்து தான் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் எப்படின்னா மெயின் மேனில் வந்து இங்கே மென்ஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். தென் தேர்டாக பார்க்க போகிறது நம்ம என்னன்னா UI structure and API schema design அப்படிங்குவாங்க. இதில் நம்ம என்ன மென்ஷன் பண்ணுவோம் பார்த்தீங்கன்னா, நம்ம அப்ளிகேஷன் ஆர் வெப்சைட்டோட யூஐ வந்து நம்ம இமேஜாக இங்கே வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். தென் அதோட வேர்டிங்ஸ்லாம் நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். தென் அதுக்கு அடுத்ததே பேரா ஒன்று என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ப்ரோட்டோகால் ஸ்கீம் டிசைன் அப்படின்னு இருக்கு. இதை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன ஏபிஐலாம் யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத இதில் வந்து மென்ஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்தது நம்ம பார்த்தீங்கன்னா டேட்டா ஹேண்டிலிங் அப்ரோச் அப்படின்னு இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஒரு வெப்சைட் கிரியேட் பண்ணியிருக்கோம். அதில் வந்து லாகின் பண்ணி தான் யூசர்ஸ் வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களோட இன்புட்டை கொடுத்துட்டு அவங்க லாகின் பண்ணி யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதோட டேட்டாவெலாம் நம்ம ஸ்டோர் பண்ணுறதுக்கு தனியாக நம்ம ஒரு டேட்டா பேஸ் கிரியேட் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நம்ம டேட்டா பேஸ் வந்து யூஸ் பண்ணியிருந்தோம்னா நம்ம என்ன பண்ணணும்னா இந்த டேட்டா ஹேண்டிலிங்கை வந்து மென்ஷன் பண்ணணும். நம்ம டேட்டா பேஸ் வந்து என்ன டேட்டா பேஸ் யூஸ் பண்ணியிருக்கோம், அது எதுக்காக யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத இந்த ஹெட்டிங் கீழே வந்து நம்ம மென்ஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். தென் செகண்டாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன இருக்குன்னா காம்பவுண்ட் அண்ட் மாடலிங் டயக்ராம் அப்படின்னு இருக்கு. இதை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா ஒரு யூஐ சொன்னல, அதில் வந்து எந்த பட்டனை வந்து நம்ம கிளிக் பண்ணால் எந்த ஆப்ஷனுக்கு வந்து போகுது, தென் அதை கிளிக் பண்ணது அதோட ஃபங்க்ஷனாலிட்டிஸ் என்ன அப்படிங்கிறத இந்த டாப்பிக்கில் மென்ஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். தென் ஃபைனலாக நம்ம லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக நம்ம பார்க்க போகிறது என்ன பேசிக் ஃப்ளோ டயக்ராம் அப்படின்னு இருக்கும். இப்போ எப்படின்னா ஒரு யூஐ வந்து நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். அதில் வந்து ஃபர்ஸ்ட் எப்படி இருக்குன்னா ஒரு லாகின் பேஜ் இருக்குது. அதை கிளிக் பண்ண என்னன்னா ஹோம் பேஜுக்கு போகுது, ஹோம் பேஜுக்கு போனால் யூசர் பேஜ் போகுது. அது மாதிரி எந்தெந்த ஃப்ளோக்கு வந்து எந்த பட்டனுக்கு வந்து கிளிக் பண்ணால் எந்த சைட் போகும் அப்படிங்கிறத ஒரு ஃப்ளோ டயக்ராமாக நம்ம கிரியேட் பண்ணுறது தான் இந்த லாஸ்ட்டாக உள்ள பேசிக் ஃப்ளோ டயக்ராமில் நம்ம மென்ஷன் பண்ணோம். Creating document. நம்ம ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ண 2 மேஜர்ஸ் திங் வேணும். ஒன்று வந்து ChatGPT, இன்னொன்று வந்து வேர்டு. இதை யூஸ் பண்ணி தான் நம்ம ப்ராஜெக்ட் டாக்குமெண்ட் வந்து கம்ப்ளீட் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு நம்ம வேர்டை ஓப்பன் பண்ணி எடிட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ஒரு ஆல்ரெடி வந்து ஒரு டெம்ப்ளேட் வச்சிருக்கேன். அதை யூஸ் பண்ணி நம்ம எடிட் பண்ணோம்னா நம்மளோட டைம் வந்து கொஞ்சம் சேவ் ஆகும். ஸோ அது வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா Phase 2 solution design architecture இருக்குல்ல, இதோட டெம்ப்ளேட் வந்து நான் என்ன பண்ணுறேன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். கூகுள் டிரைவ்ல வந்து உங்களுக்கு இருக்கும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ நான் அந்த இதை டெம்ப்ளேட் வந்து நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஓப்பன் பண்ணோம்னா நம்மளுக்கு டெம்ப்ளேட் வந்து ஷோ ஆகுது. இதில் வந்து நம்ம என்ன பண்ணோம்னா நம்ம இப்போ இதோட கண்டென்ட்ஸில் வந்து நம்மளுக்கு ஏற்ற மாதிரி நம்ம சேஞ்ச் பண்ணிக்க போகிறோம். ஸோ என்ன பண்ணிக்கிறேன்னா இப்போ Phase 2 solution design architecture வந்து நம்ம சொன்னல முன்னாடி பார்க்குற இது 10 மினிட்ஸில் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு ஹெட்டிங் அப்படின்ட்டு. இப்போ நம்ம என்ன பண்ணுவோம்னா அதோட சப்ஹெட்டிங்ஸ்லாம் வந்து ஃபுல்லாக வேர்டிங்ஸ் ஃபுல்லாகவே நம்ம என்ன பண்ணுறோம்னா டாப் டு பாட்டம் வந்து நம்ம காப்பி பண்ணிக்கிறோம். இப்போ நம்ம ஃபுல்லாகவே காப்பி பண்ணிட்டோம். அந்த டாபிக் உள்ள எல்லா வேர்டிங்கும் நான் அதை காப்பி பண்ணிக்கிறேன். Ctrl+C கொடுத்து காப்பி பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம கண்டென்ட்ஸை வந்து என்ன பண்ணணும்னா சேஞ்ச் பண்ணணும், இது நம்மளுக்கு ஏற்ற மாதிரி. ஸோ அதை வந்து நான் என்ன பண்ணுறேன்னா குரோம்க்கு வந்து நான் போயிட்டு ChatGPT யூஸோட நான் என்ன பண்ணுறேன்னா கண்டென்ட் வந்து நம்ம சேஞ்ச் பண்ண போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் என்னன்னா நம்ம காப்பி பண்ணதை வந்து இங்கே பேஸ்ட் பண்ணிக்கலாம். பேஸ்ட் பண்ணிட்டு இப்போ நான் என்ன பண்ண போறேன்னா சேஞ்ச் பண்ண போகிறேன். இதே வேர்டிங்கை வச்சு நம்ம என்ன பண்ணோம்னா நம்மளுக்குள்ள மாதிரி டாபிக் வந்து சேஞ்ச் பண்ண போகிறேன். சேஞ்ச் the topic for என்னோட டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா யூசர் அத்தன்டிகேஷன். ஸோ அதை வந்து இங்கே மென்ஷன் பண்ணிக்கிறேன். யூசர் அத்தன்டிகேஷன் கொடுத்துட்டு சேம் வேர்டு இதே மாதிரி இதே வேர்டிங்குள்ள இதே வேர்ட்ஸ்க்குள்ள நான் என்ன பண்ணுறேன்னா எனக்குள்ள மாதிரி சேஞ்ச் பண்ணணும் அப்படிங்கிறேன். These words அப்படி கொடுத்து என்டர் எழுதிக்கிறேன். என்டர் எழுத்தணும்னா இதுக்குள்ள வேர்டிங்கில் நம்மளுக்கு ஏற்ற மாதிரி கண்டென்ட்ஸ் வந்து என்னன்னா ஆல்டர்னேட் ஆகி எடிட் ஆகி வரும். ஸோ பார்த்தீங்கன்னா this phases of a user authentication project அப்படி வந்திருக்கு. ஆனால் மேலே உள்ளது பார்த்தீங்கன்னா என்ன வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வெதர் டேஷ்போர்டு ப்ராஜெக்ட் அப்படின்னு வந்திருக்கு. நம்மளுக்கு ஏற்ற மாதிரி இது வந்து சேஞ்சஸ் ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ணணும்னா இப்போ நம்ம இதை வந்து காப்பி பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஹோலாக எடுத்து காப்பி பண்ணலாம். ஆனால் காப்பி பண்ணோம்னா நம்மளோட அலைன்மெண்ட் வந்து சேஞ்ச் ஆயிரும். அதனால நம்ம என்ன பண்ணணும்னா ஒன்று ஒன்றா நம்ம காப்பி பண்ணுறதுனால நம்மளுக்கு வந்து அலைன்மெண்ட் எதுவும் சேஞ்ச் ஆகாது. ஸோ என்ன பண்ணுறோம்னா காப்பி விட்டு பேஸ்ட் பண்ணிக்கிறேன். பேஸ்ட் பண்ணோம்னா நம்மளுக்கு என்னன்னா யூசர் அத்தன்டிகேஷன் நம்ம ப்ராஜெக்டோட வந்து போல்டாக காட்டுது. அது என்ன பண்ணணும்னா நம்ம அந்த போல்ட்னஸ் இருக்கக்கூடாது. ஸோ அதனால நம்ம என்ன பண்ணணும்னா போல்டை வந்து டபுள் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாகவே போல்ட் ஆயிரும். மறுபடியும் ஒரு கிளிக் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு வந்து நார்மலாக வந்து ஷோ ஆக ஆரம்பிச்சிடும். தென் அடுத்தது பார்த்தீங்கன்னா அடுத்த சப்ஹெட்டிங்காக உள்ளதை purpose of solution design architecture வந்து சேஞ்ச் பண்ணணும். ஸோ அதுக்காக என்னன்னா அதையும் காப்பி பண்ணிப்போம். காப்பி பண்ண தேவையில்லை, நம்ம ஆல்ரெடி வந்து காப்பி பண்ணிட்டோம். ஸோ அதை நம்ம வந்து இங்கே என்ன பண்ணணும்னா பேஸ்ட் பண்ணிக்கலாம் காப்பி பண்ணிட்டு. ஸோ என்ன பண்ணுறேன்னா காப்பி பண்ணிக்கிறேன். Ctrl+C கொடுத்துட்டு தென் இதை செலக்ட் பண்ணிட்டு Ctrl+V கொடுத்துறேன். தென் வந்து நம்மளுக்கு சேஞ்சஸ் ஆகிடுச்சு. இப்போ என்ன பண்ணணும்னா அதே மாதிரி காப்பி பேஸ்ட் பண்ணிட்டே இருங்க ஒவ்வொரு வேர்டிங்க்கு. இங்கே உள்ளது காப்பி பண்ணிக்கிறேன், ChatGPT உள்ளது. தென் சேஞ்சஸ் பண்ணிப்போம். இப்போ என்ன பண்ணணும்னா அதே மாதிரி நான் சொன்னது தான் போல்ட்னஸ் நம்ம வந்து எடுக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா அந்த இதை டபுள் டேப் பண்ணால் நம்ம போயிடும். தென் வந்து கோல்ஸ் எல்லாத்தையும் காப்பி பண்ணிப்போம்.
காப்பி பண்ணிட்டேன், சேஞ்சஸ் ஆயிடுச்சு. பட்டு இது வந்து என்னாச்சுன்னா நம்ம உள்ளதே மாறி போயிடுச்சு, அலைன்மெண்ட்டே மாறி போயிடுச்சு. ஸோ அதுக்காக நம்ம என்ன பண்ணோம்னா அண்டு வந்து நம்ம கிளிக் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அண்டுக்கு வந்து ஷார்ட்கட் வந்து Ctrl+Z. So அது கொடுத்தா நம்மளுக்கு வந்து சேஞ்சஸ் வந்து ஏற்பட்டுச்சு. இப்போ என்ன பண்ணணும்னா மறுபடியும் அதுக்கு ஏற்ற மாதிரி கொடுத்து Ctrl+V கொடுப்போம். மறுபடியும் சேஞ்சஸ் ஆகலை. சரி ஓகே, இப்போ என்ன பண்ணலாம்னா வேறு ஏதாச்சும் பண்ணி பார்க்கலாம். இந்த டாட்ஸ்லாம் எடுத்து பார்ப்போம். ஸோ இங்கே இருக்குல்ல, இதுதான் அந்த டாட்கான சிம்பிள்ஸு. அதை எடுக்கணும்னாலும் கொடுக்கணும்னாலும் இதுதான் கிளிக் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம அதை டபுள் டேப் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளுக்கு வந்து இது மாதிரி சேஞ்சஸ் ஆயிடுச்சு. Goals and phrases. Okay, இப்போ என்ன பண்ணிக்கலாம், கொடுத்துட்டு ஓகே, இப்போ ஒவ்வொன்றா நம்ம மாற்றிக்கலாம். ஸோ ஓகே, சேஞ்சஸ் ஆயிடுச்சு. இனி செலக்ட் மறுபடியும் செலக்ட் பண்ணிட்டு லைன் ஸ்பேஸ் அதெல்லாம் வேணாம். சரி ஓகே, இது இப்போ கரெக்டாக இருக்குது, அப்படியே அப்படியே இருக்கட்டும். இதில் வந்து நம்ம என்னன்னா டாட் கொடுத்தா கொஞ்சம் நீட்டாக இருக்கும். ஸோ டாட் கொடுத்துக்கலாம். பட் டாட் கொடுத்தா அப்படி வருதா? சரி ஓகே, நம்ம கண்ட்ரோல் ரிசல்ட் கொடுத்து அண்டோ பண்ணிக்கலாம். அப்படியே நார்மலாகவே இருக்கட்டும். இதில் வந்து நம்ம ஸ்டார்ஸ் இல்லைன்னா ஏதாச்சும் ஆட் பண்ணிக்கலாம். Shift stars, shift star. சரி ஓகே, ஸ்டார் வேணாம், நார்மலாகவே இருக்கட்டும். தென் வந்து அதே மாதிரி சப்டாபிக் வந்து இங்கே ஒன்று கவர் ஆயிருக்கு. ஸோ அதே வந்து நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். Deliver and solution design traces. So அதை வந்து நம்ம காப்பி பண்ணிட்டு இங்கே பேஸ்ட் பண்ணிப்போம். ஸோ அதே மாதிரி அதே ப்ராப்ளத்தை மறுபடியும் நம்ம ஃபேஸ் பண்ணுறோம். ஸோ என்ன பண்ணணும்னா அதே மாதிரி பண்ணி பாருங்கள். என்ன பண்ணணும்னா அந்த ஆல்ரெடி வந்து ஒரு டாட் சிம்பிள் இருக்கும், அப்படியே செலக்ட் பண்ணிக்கிறேன். ஆல்ரெடி வந்து டாட் சிம்பிள் இருக்கும், அதை டபுள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சேஞ்சஸ் வந்து மாறிடும். இப்போ நம்மளுக்கு ஏற்ற மாதிரி மாறிடுச்சு. பட் இருந்தாலும் இது வந்து அலைன்மெண்ட் கொஞ்சம் மாறி இருக்குது. ஸோ அதை நம்ம மாற்றிக்கணும். ஸோ ஓகே, பட்டு அதில் உள்ள மாதிரி இருக்கா? சரி ஓகே, கரெக்டாக இருக்குது. டீட்டெயில்ஸ் ஒரு செகண்ட் அண்டு கொடுத்து சேஞ்சஸ்லாம் எடுத்து பார்ப்போம். மேலே உள்ளதெல்லாம் சேஞ்ச் ஆயிடுச்சு. ஸோ அதையும் நம்ம எடிட் பண்ணிக்கலாம். இதில் வந்து இதை நம்ம சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். சரி ஓகே, மேலே ஃபுல்லாக இது வரையும் காப்பி பண்ணிக்கலாம். டெலிட் பண்ணிவிட்டு பேஸ்ட் பண்ணிப்போம். பேஸ்ட் பண்ணால் எப்படி வருதா? சரி ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணணும், டாட் கொடுத்து பார்ப்போம். இப்போ ஓகே, நீட்டாக இருக்குது. பட் இது நீட்டாக இல்லையே. ஓகே, இப்போ வந்து நம்மளுக்கு நார்மலாக நீட் ஆயிடுச்சு. ஸோ ஓகே, இப்போ நெக்ஸ்ட்டு அடுத்த டாபிக் போவோம். இப்போ அடுத்த topic benefit and profit solution. So அதையும் நம்ம காப்பி பண்ணிக்கலாம்.
பாயிண்ட்ஸ் போகிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் பாயிண்ட்ஸை வந்து கம்மி பண்ணிக்கலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் தேவையில்லாத பாயிண்ட்ஸ்லாம் நீங்களே பார்த்து அதை நீங்கள் எரேஸ் பண்ணிக்கலாம். இப்போ மறுபடியும் கண்ட்ரோல் சி கொடுத்துறோம். மறுபடியும் சேஞ்சஸ் இப்படியா இருக்குது. ஸோ ஓகே, இப்போதைக்கு இருக்கட்டும், நம்ம கொஞ்சம் லேட்டாக வந்து சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். தென் இதுலேயும் இது வரையும் இருக்குது. ஸோ லாஸ்ட்டாக உள்ளது. ஓகே, இது ஃபுல்லாகவே காப்பி பண்ணிப்போம். ஐ வரையும் காப்பி பண்ணுவோம். ஓகே ஓகே, காப்பி ஆயிடுச்சு. காப்பி பண்ணிட்டு இது உள்ளதை நம்ம எரேஸ் பண்ணிக்கலாம். Control V. Okay, நம்மளுக்கு எப்படி இருக்குது? ஸோ நம்ம டபுள் டேப் பண்ணால் நம்ம போல்ட்னஸ் போயிடும். ஸோ போல்ட்னஸ் போயிடுச்சு. இப்போ நெக்ஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, அடுத்த ஹெட்டிங் வந்து tech and stack selection man அப்படின்னு வந்திருக்கு. இதை நம்ம என்ன பண்ணணும்னா நம்மளுக்கு ஏற்ற மாதிரி சேஞ்ச் பண்ணுவோம். ஸோ அதை என்ன பண்ணுறோம்னா டாப் டு பாட்டம் நம்ம வந்து காப்பி பேஸ்ட் பண்ணுறது தான் ஒர்க்கு. காப்பி பேஸ்ட் பண்ணுறோம், காப்பி பேஸ்ட் பண்ணுறோம். தென் வந்து சேஞ்ச் டாபிக், அதே கண்டென்ட் தான், அதே ப்ராம்ப்ட் தான் கொடுக்குற மாதிரி இருக்கும். சேஞ்ச் the topic into என்னோட டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா யூசர் அத்தன்டிகேஷன். ஸோ அதை வந்து இங்கே மென்ஷன் பண்ணிக்கிறேன். Change topic for user authentication, these words கொடுத்தோன்னா அதை ஜென்ரேட் பண்ணுறோம். தென் நம்ம என்னென்ன சேஞ்சஸ்லாம் பண்ணலாம் அப்படியே ஓவராலாக பார்ப்போம், நல்லா நீட்டாக இருக்கா அப்படின்ட்டு. ஃபஸ்ட்டு உள்ளதை நம்ம யூசர் அத்தன்டிகேஷன் மாற்றிட்டோம். அப்புறம் ஃபேஸஸ் கொடுத்துருக்கோம், இம்பார்ட்டன்ஸ், கோல்ஸ், இது இந்த டாட் நமக்கு தேவையில்லை. ஸோ எரேஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நம்ம எரேஸ் பண்ணாலும் நம்மளுக்கு ஸ்பேஸ் நீட்டாக இருக்குது. இது கரெக்டாக இது கொடுத்தாச்சு, ஃபோர்த் ஒன் கொடுத்தாச்சு, ஃபிஃப்த் ஒன். ஓகே, இப்போ இதுவும் நீட்டாக இருக்குது. தென் முடிஞ்சு. இப்போ ஸ்டாக்ஸை வந்து நம்ம காப்பி பண்ணி பண்ணியிருக்கோம். இப்போ என்ன பண்ணிக்கணும்னா ஃபுல்லாகவே நம்ம காப்பி பண்ணிக்கலாம். ஏன்னா இதில் வந்து ஒரே சிங்கிள் பேராகிராஃப் தான் இருக்குது. ஸோ நம்மளுக்கு வந்து ஃபுல்லாக தேவைப்படாது. ஸோ இதை வந்து என்ன பண்ணிக்கணும்னா ஃபுல்லாக காப்பி பண்ணிட்டு எரேஸ் பண்ணிக்கலாம். இது ஃபுல்லாக வந்து காப்பி பண்ணிட்டு Ctrl+V எழுத்துனா பேஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ பேஸ்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம அந்த போல்ட்னஸ் வந்து எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்காக போல்ட்னஸை டபுள் டேப் பண்ணிக்கோங்க. டபுள் டேப் பண்ணிட்டு இப்போ ஏதாச்சும் ஸ்பேஸ் வந்து இன்க்ரீஸ் ஆனிச்சுன்னா டேட் பண்ணிக்குவோம்.
ஸோ ஓகே, எந்த சேஞ்சஸும் இல்லை. அப்போ பேஜ் இதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அப்படியே இருக்கட்டும், நார்மலாக அப்படியே விட்டுரும், கரெக்டாக தான் இருக்குது. இப்போ என்ன பண்ணால் இதில் வந்து ஸ்பேஸ் வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ அதை வந்து நம்ம டெலிட் பண்ணிக்கலாம். டெலிட் பண்ணிட்டு இப்போ என்ன பண்ணால் யூஐ ஸ்ட்ரக்சர் ஆப்பி ஸ்கீமா அப்படின்றதுல இதில் வந்து நம்ம என்ன பண்ணோம்னா ஃபுல்லாகவே காப்பி பண்ணி இதில் வந்து நம்ம ஏற்ற மாதிரி கண்டென்ட்டை மாற்றுற மாதிரி இருக்கும். ஸோ இதை வந்து காப்பி பண்ணிக்கலாம். காப்பி பண்ணிட்டு இப்போ கண்ட்ரோல் சி கொடுத்துட்டு அதே ப்ராம்ப்ட் தான், change the topic into user authentication these words. Okay, இப்போ என்ட்ரு எழுதிப்போம். இப்போ என்ட்ரு ஜென்ரேட் ஆகிற நேரத்தில் நம்ம போய் என்னென்ன சேஞ்சஸ் ஆகணும் அப்படின்னு பார்த்துக்கலாம். இப்போ UI structure and API schema இந்த இடத்துல வந்து நம்ம என்னத்தை மென்ஷன் பண்ணுற மாதிரி இருக்கும்னா வேர்டிங்கு, அப்புறம் இல்லாமல் நம்ம ஒரு லாகின் பேஜோட ஃபுட்டேஜ் வந்து இங்கே அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம வந்து ஒரு லாகின் பேஜோட ஸ்க்ரீன்ஷாட் வந்து இங்கே அப்லோட் பண்ணோம். அதை நீங்கள் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் சரி ஓகே, இப்போ அது மட்டும் இல்லாமல் நம்ம என்ன பண்ணோம்னா பேசிக் ஃப்ளோ டயக்ராம் இதில் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா நம்மளோட வெப்சைட் ஆறு வந்து நம்ம அப்ளிகேஷனோட என்ன பண்ணணும்னா அந்த யூஐ இருக்குல்ல, அது வந்து எந்த பட்டன் கிளிக் பண்ணால் எந்த சைட் போவோம், அடுத்து வந்து நம்மளுக்கு எந்த பேஜஸ் வந்து வியூ ஆகும் அப்படிங்கிறத நம்ம வந்து ஒரு டயக்ராமாக நான் வந்து இதில் வந்து நம்ம ரெப்ரசன்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை வந்து எப்படி பண்ணலாம்னு பார்ப்போம். அதை வந்து போக போக பார்ப்போம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம எதில் விட்டோம்னா லாஸ்ட்டாக எதில் விட்டோம்னா யூஐ ஸ்ட்ரக்சர். ஸோ நம்ம வந்து ஜென்ரேட் ஆனதை இங்கே காப்பி பண்ணிக்கலாம். ஓகே, காப்பி பண்ணிட்டோம். தென் வந்து என்ன பண்ணோம்னா இதில் வந்து பேஸ்ட் பண்ணிப்போம். இப்போ நம்ம வந்து சேஞ்ச் நடந்திருக்கு. இதில் வந்து என்ன பண்ணணும்னா டபுள் டேப் பண்ணி எடுத்துக்கோங்க. டபுள் டேப் பண்ணி எடுத்துட்டு சேஞ்சஸ் ஓகே. இப்போ என்னென்னா மறுபடியும் வந்து அலைன்மெண்ட் மாதிரி இருக்குது, அதை நம்ம டெலிட் பண்ணிப்போம். இது கீழே தான் நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். இதை வந்து கொஞ்சம் லாஸ்ட்டாக வந்து அதை பார்ப்போம், எப்படி வந்து அந்த லாகின் பேஜ் வந்து கிரியேட் பண்ணுறது அப்படின்னு பார்ப்போம் அந்த ஸ்க்ரீன்ஷாட்டுக்காக. இப்போ வந்து லாஸ்ட்டாக இது லாஸ்ட்டுக்கு முன்னாடி பார்க்க போகிறது என்னன்னா டேட்டா ஹேண்டிலிங் அப்ரோச். இது நம்மளுக்கு ஏற்ற மாதிரி சேஞ்ச் பண்ணிப்போம். ஸோ காப்பி பண்ணிட்டு control place the same prompt அதுதான் கொடுக்குறது. Change the prompt, change the topic, user authentication for these words. Okay, அது ஜென்ரேட் ஆகிட்டு இருக்கும். மறுபடியும் நம்ம அலைன்மெண்ட் போய் பார்த்துருவோம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஸோ ஓகே, இது அப்படி இருக்குது. இதில் வந்து ரெஃபரன்ஸ் டோக்கன்ஸ் வந்து ரெட் லைன் கட்டுது. நம்ம கிளிக் பண்ணோம்னா நமக்கு அந்த ரெட் லைன் போயிருந்துடும். இது ஓகே. இப்போ நெக்ஸ்ட் டே இதை வந்து என்ன பண்ணணும்னா எஃபிஷியன்ட்லேருந்து ஃபுல்லாக காப்பி பண்ணி டைம் வரைக்கும் காப்பி பண்ணிக்கோங்க. காப்பி பண்ணிட்டு என்னன்னா இது ஃபுல்லாகவே நீங்கள் காப்பி பண்ணிட்டு டெலிட் பண்ணுறது தான் வேலை.
ஓகே, நம்மளுக்கான ஒர்க்கை முடிஞ்சிச்சு. இப்போ நீ நினைக்கலாம் என்ன அந்த வேர்டுக்குள்ளே தான் கொடுத்தா அப்படின்னு நம்மளுக்கு அதிகமாக வருதுன்னு. நம்மளோட ப்ராஜெக்டோட இது வந்து கொஞ்சம் பல்காக இருந்துச்சுன்னா நம்மளோட வேர்டிங்ஸ் கொஞ்சம் பல்காக தான் வரும். அதில் எந்த ப்ராப்ளம் வராது. அந்த வேர்டிங்ஸ் பல்காக இருந்துச்சு பயப்பட தேவையில்ல. Then word compound and modelling diagram, இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணால் அதே தான் ஃபுல்லாக காப்பி பண்ணிக்குவோம். ஃபுல்லாக காப்பி பண்ணிட்டு ஜஸ்ட்டு Ctrl+C எழுதிக்கோங்க. அப்புறம் வந்து சேஞ்சஸ். இப்போ என்ன பண்ணணும்னா ஜஸ்ட் என்ட்ரு எழுதிக்கோங்க. மறுபடியும் ப்ராம்ப்ட்லாம் கொடுக்க தேவையில்லை. அதோட மெமரியில் வந்து நம்ம இதுதான் பண்ண போகிறோம் அப்படின்னு அதுக்கு தெரியும். ஸோ நம்ம ஜஸ்ட் என்ட்ரு எழுதிக்க வேண்டியதான். இப்போ என்ன பண்ணணும்னா ஃபுல் காப்பி பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நம்ம ஃபுல் காப்பி பண்ணிட்டோம். இப்போ என்ன பண்ணுறோம்னா மறுபடியும் Ctrl+V. Wording கொஞ்சம் அதிகமாக போகிற மாதிரி இருக்குது. சரி பரவாயில்ல, நல்லதுதான். மொத்தம் வந்து ப்ராஜெக்ட் வந்து ஒரு 7 or 6ல் வந்து பேஜஸ்க்குள்ளேயே ஃபினிஷ் பண்ணுற பாருங்க. ஏன்னா அதுக்கு மேலே போச்சுன்னா இந்த பாட் வந்து ரீட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போ எத்தனை பேஜ்னா 1 2 3 4 4 பேஜுக்குள்ளே நம்ம முடிச்சிருக்கோம். தென் அது மட்டும் இல்லாமல் நம்ம ஸ்க்ரீன்ஷாட்லாம் வந்து ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கேப் விட்டுருக்கோங்க. அப்போ வந்து ஒரு 6க்குள்ளே நம்ம முடிக்கிற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஓகே, இப்போ நம்ம ஜூம் இன் பண்ணிக்கிறேன். தென் வந்து இதை வேர்டிங் இருக்குது, இதில் வந்து இது எந்த பிரச்சனையும் கிடையாது. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா போல்ட்னஸை எடுக்கணும். ஸோ ஓகே, போல்ட்னஸை நான் எடுத்துட்டேன். Then last and ஸ்வீட்டாக என்ன பார்க்க போகிறோம்னா ஃப்ளோ டயக்ராம். இதுக்கு மட்டும் நம்ம என்ன பண்ணணும்னா ஃபுல்லாகவே இதுக்கு காப்பி பண்ணிக்கோங்க. ஏன்னா இது டயக்ராம்னு வரும், அதை என்ன அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும் தெரியாது நம்மளுக்காக. ஸோ ஃப்ளோ டயக்ராம் அப்படின்னு கொடுத்துட்டு லாஸ்ட்டாக இதுக்கு வந்து ப்ராம்ப்டை வந்து நீங்கள் என்ட்ரு பண்ணிக்கோங்க. ஒரு செகண்ட், நம்ம காம்போனன்ட் மாடல் டயக்ராம் முடிச்சிட்டோமா? ஸோ ஓகே, அதை முடிச்சிட்டோம். இப்போ நம்ம என்னன்னா இந்த டயக்ராம் மட்டும் நீங்கள் என்ன பண்ணணும்னா மறுபடியும் ப்ராம்ப்ட் வந்து டைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா அது கொஞ்சம் கொலாப்ஸ் ஆயிருந்தாலும் ஆயிருக்கலாம். ஸோ ஓகே, இப்போ என்ன பண்ணணும்னா என்ன கொடுக்கும், சேஞ்ச் சொல்லி சொல்லி நானே வந்துடுறேன். Change the topic into user authentication these words. Okay, changes ஆகி வரும், அதை நம்ம வந்து காப்பி பண்ணிக்க வேண்டியதுதான். ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணோம், ஃபுல்லாக காப்பி பண்ணிப்போம். இப்போ நம்ம காப்பி பண்ணிட்டு தென் வந்து பேஸ்ட் பண்ணிக்கிறது தான் ஒர்க்கு. ஓகே, இப்போதைக்கு நம்மளோட ஒர்க்கு வந்து பேராகிராஃப் இந்த வேர்டிங்க்கான ஒர்க் மட்டும் தான் முடிஞ்சிருக்கு. தென் வந்து நம்ம என்ன பண்ணணும்னு சொல்லியிருந்தோம்னா யூஐ ஸ்ட்ரக்சர் ஆப்பி ஸ்கீமா. இதில் வந்து நம்ம என்னன்னா ஒரு லாகின் பேஜோட ஃபுட்டேஜ், அதாவது ஸ்க்ரீன்ஷாட்டை வந்து நம்ம அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த பிலோ கிவன் பிலோ கீழே நம்ம அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். தென் லாஸ்ட்டாக ஃபைனலாக பார்க்குறது என்னன்னா பேசிக் ஃப்ளோ டயக்ராம். இதில் வந்து நம்ம ஒரு டயக்ராம் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். இது நெக்ஸ்ட் செக்ஷன், நெக்ஸ்ட்டு மினிட்ஸில் பார்ப்போம்.
Creating image. இது வரைக்கும் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ப்ராஜெக்டோட டாக்குமெண்ட் உள்ள பேராகிராஃப் வேர்டிங்ஸ்லாம் நம்ம கொடுத்துருக்கோம். ஆனால் அதில் வந்து நான் சொல்லியிருந்திருப்பேன், ஒரு 2 ஹெட்டிங் கீழே வந்து நம்ம இமேஜ் வந்து ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்திருப்பேன். அதை வந்து நம்ம எப்படி கிரியேட் பண்ணலாம்னு பார்ப்போம். அதில் ஒன்று வந்து என்ன ஹெட்டிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா யூஐ ஸ்கீமான்னு சொல்லியிருந்திருப்பேன். அதில் வந்து நம்ம யூஐ நம்மளோட வெப்சைட்டோட லாகின் பேஜோட யூஐ வந்து நம்ம இமேஜை வந்து ஜென்ரேட் பண்ணி அங்கே பிளேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். தென் கீழே வந்து லாஸ்ட்டாக வந்து சொல்லியிருந்திருப்பேன், ஏன்னா ஃப்ளோர் சார்ட் டயக்ராம் வந்து நம்ம அங்கே பிளேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்திருப்பேன். ஸோ அதெல்லாம் எப்படி கிரியேட் பண்ணலான்னு பார்ப்போம். நம்ம இந்த யூஐ டிசைனை வந்து கிரியேட் பண்ணுறதுக்கு மொத்தம் 3 வேஸ் இருக்குது. அதில் எது சிம்பிள், எது வந்து ஹை, எது நம்ம ஓனாக கிரியேட் பண்ணுறது அப்படின்னு சொல்கிறேன். இப்போ நம்ம சிம்பிளாக எப்படி அந்த யூஐ டிசைனை வந்து நம்ம எடுக்கிறதுன்னு பார்ப்போம். ஸோ அதுக்காக நம்ம என்ன பண்ணணும்னா, கூகுளை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் நீங்கள் ஓப்பன் பண்ணிட்டு லாகின் அப்படி பேஜ் அப்படின்னு வந்து டைப் பண்ணிக்கோங்க. லாகின் பேஜ் நீங்கள் டைப் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் ஜஸ்ட் என்ன பண்ணுறீங்கன்னா என்டர் அழுத்திக்கோங்க. ஜஸ்ட் நீங்கள் என்டர் அழுத்தினோன்னா உங்களுக்கு வந்து ஆல்ரெடி என்ன பண்ணியிருப்பாங்கன்னா சம் லாகின் பேஜஸ் வந்து என்னென்னா போஸ்ட் பண்ணியிருந்திருப்பாங்க. உங்களுக்கு எந்த லாகின் பேஜ் பிடிக்குதோ அதை ஜஸ்ட் நீங்கள் சேவ் பண்ணிட்டு உங்கள் டாக்குமெண்ட்டில் வந்து இன்சர்ட் பண்ணிக்கோங்க. தென் செகண்டாக பார்ப்போம். இது செகண்டாக என்ன பண்ண போகிறோம்னா, நம்மளுக்கான ஓனாக யூஐ வந்து நம்ம ஜென்ரேட் பண்ண போகிறோம். அதுவும் யூஸ் பண்ணி எப்படின்னா ஏஐ யூஸ் பண்ணி. ஸோ அதுக்காக நம்ம என்ன பண்ணோம்னா, ஜெமினி வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஜெமினின்னு டைப் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு அஃபிஷியல் லிங்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணி உள்ளே போங்க. கிளிக் பண்ணி இங்கே உள்ளே போனதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து இப்படி தான் யூஐ இருக்கும். ஸோ ஜஸ்ட்டு நீங்கள் கீழே வந்து டூல்ஸ் இருக்குல்ல, அதை நீங்கள் கிளிக் பண்ணிட்டு நேனோ பனானா மோடை வந்து நீங்கள் செட் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட்டு நீங்கள் செட் பண்ணதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு ப்ராம்ப்ட் வந்து சொல்கிறேன், நீங்கள் அதை மறுபடியும் டைப் பண்ணுங்க. Create image for login page for the website. நீங்கள் ஜஸ்ட்டு நீங்கள் ப்ராம்ப்டை டைப் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஜஸ்ட்டு நீங்கள் என்டர் அழுத்திக்கோங்க. இப்போ அந்த இமேஜ் வந்து ஜென்ரேட் ஆகட்டும். அண்ட் சேம் வே நம்ம என்ன பண்ணுறோம்னா, எப்படி வந்து ஓனாக கிரியேட் பண்ணுறதுன்னு பார்ப்போம் நம்மளோட யூஐ டிசைனை. ஸோ அதுக்காக நம்ம என்ன யூஸ் பண்ணுறோம்னா, ஃபிக்மா வந்து நீங்கள் சூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதில் தான் நம்ம யூஐ வந்து சிம்பிளாக வந்து நம்ம கிரியேட் பண்ண முடியும். ஃபர்ஸ்ட் லிங்க் அஃபிஷியல் லிங்க் இருக்குல்ல, ஜஸ்ட் நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் கிளிக் பண்ணோன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்களுக்கு இந்த மாதிரி தான் விண்டோ வந்து ஷோ ஆகும். நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் ஓப்பன் பண்ணிங்கன்னா, நீங்கள் எனக்கு வந்து நான் ஆல்ரெடி வந்து லாகின் பண்ணிருக்காங்க, எனக்கு லாக் அவுட் காட்டுது. நீங்கள் லாகின் பண்ணுங்க. லாகின் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து டேஷ்போர்டு வந்து ஓப்பன் ஆகும். அப்புறம் வந்து நம்மளுக்கு என்னன்னா, இப்போ ஜஸ்ட் இப்படி ஷோ ஆகுதுல, தென் வந்து நம்ம டேஷ்போர்ட் ஷோ ஆகும். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இப்போ என்ன பண்ணுச்சுன்னா, நம்மளுக்கான அந்த நம்மளோட ஓன் லாகின் பேஜ் வந்து நம்மளுக்கு ஏஐ மூலமாக நம்ம ஜென்ரேட் பண்ணியிருக்கோம். ஜஸ்ட்டு நீங்கள் மேலே உள்ள டவுன்லோட் ஐக்கானை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிட்டு உங்கள் இது டாக்குமெண்ட்டில் வந்து நீங்கள் இன்சர்ட் பண்ணிக்கலாம். நான் 3 வே சொல்கிறேன், உங்களுக்கு எது சிம்பிளாக இருக்கோ நீங்கள் அதை பண்ணிக்கலாம். இதில் போயிட்டு இப்போ என்னென்னா ஃபிக்மா வந்து ஓப்பன் ஆகும். ஒரு செகண்ட்.
ஓகே, இப்போ நம்மளுக்கு என்ன ஆச்சுன்னா நம்மளோட ஃபிக்மாவோட டேஷ்போர்டு வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. நீங்கள் ஃபஸ்ட் டைம் லாகின் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி டேஷ்போர்டு வந்து ஷோ ஆகும். நீங்கள் லாகின் பண்ணனா அந்த மாதிரி தான் உங்களுக்கு ஷோ ஆகும். லாகின் பண்ணிட்டு தான் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். தென் வந்து நான் ஆல்ரெடி என்ன பண்ணியிருக்கேன்னா ஃபிக்மா யூஸ் பண்ணி ஒரு யூஐ வந்து நான் டிசைன் பண்ணியிருக்கேன். தென் இதை தான் நான் வந்து என் டாக்குமெண்ட்லேயும் அப்லோட் பண்ணியிருக்கேன். பாருங்கள், அந்த டிசைனை உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். இதை பாருங்கள், இதில் வந்து என்னென்னா எப்படின்னா ஒரு லாகின் பேஜ் வந்து கிரியேட் பண்ணியிருக்கிறேன். அந்த சைட் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா கிரிஞ்சி. ஸோ அதோட லாகின் பேஜ் வந்து ஃபார்ம் வந்து இப்படி தான் இருக்கும். ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இப்போ வந்து நம்ம ஃப்ளோ சார்ட் வந்து எப்படி கிரியேட் பண்ணலாம்னு பார்ப்போம். ஸோ அதுக்காக நம்ம என்ன சூஸ் பண்ணியிருக்கோம் டூல் பார்த்தீங்கன்னா கேன்வா தான் நம்ம சூஸ் பண்ணியிருக்கோம். இதில் வந்து அந்த ஃப்ளோ சார்ட்டை வந்து எப்படிலாம் செய்யலாம்னு ஒரு ஐடியா கொடுக்குறேன். நான் ஆல்ரெடி வந்து மறுபடியும் சொன்ன மாதிரி நான் ஆல்ரெடி வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா அந்த ஃப்ளோ சார்ட்டை வந்து நான் கிரியேட் பண்ணிட்டேன். ஸோ அதற்கான ஐடியா மட்டும் உங்களுக்கு கொடுக்குறேன். இதில் என்ன பண்ணுறீங்கன்னா நீங்கள் ஹோம் பேஜுக்கு போகணுன்னா இங்கே இருக்குல்ல யூடியூப் தம்ப்நெயிலு, அதுக்கான ரேஷியோ வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. யூடியூப் தம்ப்நெயிலுக்கான ரேஷியோ வந்து நீங்கள் சூஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கான ஸ்பேஸ் வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும், கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஸோ உங்களோட ஃப்ளோ சார்ட்டை வந்து நீங்கள் சிம்பிளாக வந்து முடிச்சிடலாம் ஈஸியான வேவில். இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா யூடியூப் தம்ப்நெயில் ரேஷியோக்கு வந்து நான் வந்து ஸ்பேஸ் வச்சிருக்கேன். இதில் நான் என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா என் அப்ளிகேஷனோட ஃப்ளோ சார்ட் வந்து எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து யூசர் வந்து லாகின் பேஜுக்கு வருவாங்க. தென் அவங்க லாகின் பேஜ் வந்துன்னா அவங்க ஹோம் பேஜுக்கு வந்து லாகின் பண்ணிட்டாங்கன்னா அவங்க ஹோம் பேஜ் வந்து ரீச் பண்ணுவாங்க. ஹோம் பேஜ் ரீச் பண்ணோன்னா அவங்களுக்கு என்னென்ன தெரியும் பார்த்தீங்கன்னா யூசர் பேஜ் தெரியும். அப்புறம் வந்து யூடியூப்ஸ் வந்து அங்கே நவுந்து இது வீடியோஸ் வந்து அங்கே வந்து நவுந்துட்டு இருக்கும். தென் வந்து சர்ச் ஐக்கான் இருக்கும். அப்புறம் வந்து கிளிப்ஸை வந்து யூடியூப் கிளிப்ஸ் எப்படின்னா மீம் கிளிப்ஸ் அதை வந்து என்ன பண்ணலாம் அவங்க வந்து அப்லோட் பண்ணலாம். தென் வந்து சேவ் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களோட சேவ் கலெக்ஷன் வந்து ஒன்று காட்டும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க வீடியோஸ் வந்து சீ பண்ணுறப்ப அவங்களுக்கு வந்து டவுன்லோட் ஆப்ஷன் இருக்கும். தென் வந்து சேவ் ஆப்ஷன் இருக்கும். அந்த சேவ் ஆப்ஷன் தான் இதில் வந்து சேவ் ஆகும் கலெக்ஷனில். தென் வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறப்ப அவங்க என்ன பண்ணணும்னா கேப்ஷன் வந்து டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த வீடியோக்கான கீபோர்டு வந்து சர்ச் பண்ணுற மாதிரி இருக்கும், டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுதான் என் அப்ளிகேஷனோட ஃப்ளோ சார்ட்டு. தென் இதே மாதிரி தான் நம்ம என்ன பண்ணோம்னா Phase 3யும் Phase 4ம் பண்ணுற மாதிரி இருக்கும். இதே கான்செப்டில் நீங்கள் பண்ணிங்கன்னா நீங்கள் அந்த ரெண்டு டாக்குமெண்ட்டும் சிம்பிளாக நீங்கள் முடிச்சிடலாம்.
இப்போ நான் Phase 3 and Phase 4ஓட டாக்குமெண்ட்டில் எந்தெந்த ஹெட்டிங்ஸ்லாம் வந்து மென்ஷன் பண்ணுங்கிறத ஒரு ஸ்க்ரீன்ஷாட் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க.